நீங்கள் பைபாஸில் போயிருப்பீங்க அப்போ பார்த்தீங்கன்னா வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமுமே எஸ்ஓஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு நிற்கும் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு டெலிஃபோன் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் இது எதுக்கு தெரியுங்களா நீங்கள் பைபாஸில் போகும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ எமர்ஜென்சி ஒரு ஆக்சிடென்ட்டு இல்லை ஏதாவது ஒரு வாகன உதவி தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் இருக்கிற அந்த பச்சை கலர் பொத்தானை அமுக்குனிங்கன்னா கால் சென்டருக்கு கால் கனெக்ட் ஆகி உங்கள்கிட்ட பேசுவாங்க நீங்கள் என்ன உங்களுக்கு குறையோ அந்த குறைய சொன்னிங்கன்னா அவசர உதவி என்ன தேவையோ அந்த அவசர உதவியை சொன்னீங்கன்னா உடனடியாக உங்களை ஸ்பாட்டுக்கே வந்து உங்களுக்கான உதவிகளை செய்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஓஎஸ் கருவி பொருத்தப்பட்டிருக்கு இது எல்லா பைபாஸ்லேயுமே இந்த எஸ்ஓஎஸ் கருவி இருக்கும் பழுது திடீர் மருத்துவ உதவி எல்லாவற்றுக்குமே இந்த எஸ்ஓஎஸ் கருவியை நீங்கள் பயன்படுத்தலாம் இந்த தகவல் ஒரு அருமையான தகவல் இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் எஸ்ஓஎஸ்னால் என்னன்னு தெரிய வைங்க